அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இப்ராஹிம் நபி அவர்களின் குடும்பம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் குடும்பத்தில் அல்லாஹ் தஆலா அருளையும் அபிவிருத்தியையும் வழங்கியிருந்தான். இவர்களுக்கு நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளையும் அருளினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 3 மனைவியரை மணந்தார்கள். முதல் மனைவி தமது வம்சத்தில் இருந்த சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்பவரை மணந்தார்கள். இவர்கள் மூலம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ற இறை தூதர் பிறந்தார்கள். இவர்களின் சந்ததியில் ஏறத்தாழ 3500 நபிமார்கள் தோன்றினர். இரண்டாவது மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். இவர்கள் மிஸ்ர் தேச அரசரின் மகளாவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹிஜ்ரத்தில் இருந்தபோது அரசர் தமது மகளை மணம் முடித்து கொடுத்தார். இவர்களின் மூலமாக நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். இவர்கள் மிக்க கண்ணியம் வாய்ந்த நபியாகவும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பூட்டனாராவார்கள். மூன்றாவது மனைவியின் பெயர் கதூரா என கூறப்படுகிறது. இவர்களை அன்னை சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மறைவுக்கு பிறகு மணந்தார்கள். இவர்கள் மூலம் 6 குழந்தைகள் பிறந்தனர். இவர்களை பனு கதூரா என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். காற்று. அல்லாஹ் தஆலா நமக்காக காற்றை படைத்துள்ளான். இதனை நாம் சுவாசிப்பதுடன் இதன் உதவியால் ஒருவர் மற்றொருவரின் குரலை கேட்டறிகிறோம், பேசுகிறோம். இது கூடுதலாக அல்லது குறைவாக வீசுவதால் பருவநிலை மாற்றம் ஏற்படுகிறது. பூமியிலிருந்து 3.5 மைல் தூரத்திற்கு மேல் காற்றின் வேகம் குறைவாக இருக்கும். மேலும் 500 மைல்களுக்கு அப்பால் எந்த உயிரினமும் உயிர் வாழ முடியாது. பூமியில் சில மணித்துளிகள் காற்று நிறுத்தப்பட்டால் எல்லா படைப்பும் அழிந்துவிடும். படைப்புகள் உயிர் வாழ ஏதுவான காற்றை படைத்திருப்பது அல்லாஹ்வின் மாபெரும் ஆற்றலாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. இசா தொழுகையின் முக்கியத்துவம். எவர் இசா தொழுகை ஜமாத்துடன் தொழுதாரோ அவர் பாதி இரவு தொழுதவராகிறார். மேலும் எவர் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்துடன் தொழுகிறாரோ முழு இரவு தொழுதவராகிறார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காம் தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. விருந்தினருடன் சிறிது தூரம் நடத்தல். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை வழி அனுப்பும் போது கர்கது ஜன்னத்துல் பக்கி வரை என்னுடன் வந்து இறைவன் பெயரால் செல்லுங்கள் என கூறிவிட்டு அல்லாஹ்வே இவருக்கு உதவி புரிவாயாக எனவும் துஆ செய்தார்கள் என விருந்தினரை வழி அனுப்பும் போது சற்று தூரம் நடப்பதை பற்றி விளக்குகிறார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள்.
ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, துஆவினால் துன்பம் நீங்குதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துஆ நன்மை பயப்பதாகும். மேலும் வந்துள்ள துன்பத்தையும் இனி வரப்போகும் துன்பத்தையும் அது நீக்குகிறது. எனவே துஆவை வளமையாக்கி கொள்ளுங்கள் என கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. குர்ஆனில் தனது கருத்தை திணிப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் குர்ஆனில் தனது அபிப்பிராயத்தை திணித்து கூறுகிறாரோ அவர் தங்குமிடம் நரகமேயாகும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. மறுமைக்கு முன்னால் உலகம். மறுமைக்கு முன்னால் உலகத்தின் மதிப்பு என்னவென்றால், கடலில் ஒரு விரலை நுழைத்து பிறகு வெளியில் எடுத்து பார்த்தால் அந்த விரலில் எவ்வளவு தண்ணீர் மிஞ்சுமோ அதுதான் உலகம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சொர்க்கவாசிகளுக்காக ஹூர்லீன்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னும் அவர்களிடத்தில் அடக்கமான கண்ணழகிகளும் இருப்பார்கள். தூய்மையில் அவர்கள் சிப்பிகளில் மறைக்கப்பட்ட முத்துக்களைப் போல் இருப்பார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். கடுகின் பலன்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் கடுகை உபயோகப்படுத்துங்கள், ஏனென்றால் அல்லாஹ் தஆலா அதில் எல்லா நோய்களுக்கான நிவாரணத்தையும் வைத்துள்ளான். குறிப்பு, கடுகு எண்ணெய் முடிகளுக்கு வலுவளிக்கின்றது, நரையை தடுக்கின்றது, சருமத்தை மிருதுவாக்குகின்றது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், உங்கள் பொருட்களும் உங்கள் மக்களும் உங்களுக்கு சோதனைகளே, ஆனால் அல்லாஹ் அவனிடம்தான் மகத்தான நற்கூலி இருக்கிறது. ஆகவே உங்களால் இயன்றவரை அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், அவன் போதனைகளை செவித்தாழ்த்தி கேளுங்கள், அவனுக்கு வழிபடுங்கள், அவன் பாதையில் செலவு செய்யுங்கள். இது உங்களுக்கே நன்மையாக இருக்கும். அன்றியும் எவர் தம் மனதின் கஞ்சத்தனத்திலிருந்து காக்கப்படுகிறாரோ அவர்கள்தாம் வெற்றி பெற்றவர் அவர்கள் என சூரா குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைர். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.